அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். திருமணம் என்பது ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். அந்த திருமணத்திற்கு அடையாளமாக இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுவது திருமாங்கல்யம். இந்த திருமாங்கல்யத்தை எப்போ மாற்றினா கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், வீட்டில் செல்வமும் லட்சுமி கடாட்சமும் அதிகரிக்கும், அந்த பெண் தீர்க்க சுமங்கலியுடன் நீண்ட ஆயுளுடன் இருக்கக்கூடிய அந்த நாள் எது? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. திருமாங்கல்யம் மாற்றக்கூடிய அற்புதமான நாட்களை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
திருமாங்கல்யம் பெரும்பாலும் நம்ம பெரியவங்க பெண்களுடைய திருமாங்கல்யத்தை மாற்றக்கூடிய விசேஷமான நாட்களாக எதை சொல்கிறாங்க அப்படின்னா ஆடிப்பெருக்கு மற்றும் வரலட்சுமி விரதம். இந்த இரு தினங்களில் பெண்கள் தன்னுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய திருமாங்கல்யத்தை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் தவிர்க்க முடியாத சில காரணங்களால் அந்த இரண்டு விசேஷமான தினங்களை உங்களால் மாற்ற முடியல அப்படின்னா நீங்கள் எந்த தினங்களில் திருமாங்கல்யத்தை மாற்றலாம். அப்படி குறிப்பிட்ட சில விசேஷமான தினங்களில் திருமாங்கல்யத்தை மாற்றுவதன் மூலம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், மேலும் அந்த பெண் தீர்க்க ஆயுசுடன் தீர்க்க சுமங்கலியுடன் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருமாங்கல்யத்தை மாற்றக்கூடாத நாட்களாக சனி, ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி இந்த நான்கு நாட்களில் திருமாங்கல்யத்தை மாற்றக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த தினங்களில் திருமாங்கல்யத்தை மாற்றுவதை தவிர்க்க வேண்டும். திருமாங்கல்யத்தை மாற்றக்கூடிய தினங்களாக திங்கள், வியாழன், புதன் இந்த தினங்களை சொல்லியிருக்காங்க. இந்த தினங்களில் உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் திட்டமிட்டு திருமாங்கல்யத்தை மாற்றிக்கணும். திங்கள் கிழமை என்பது சந்திர பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு நாள். சந்திர பகவான் என்பது எதை குறிக்குது அன்புனா அன்பு, காதல் குறிக்கும், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறிக்கும். ஆயிரம் பிறை கண்டவர்கள் வந்து சிவபெருமானுடைய அருளும் ஆட்சியும் நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து மூன்றாம் பிறையை பார்ப்பதன் மூலம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வையும் முன்னேற்றத்தையும் ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திர தரிசனம் செய்வதன் மூலம் மனமும் உள்ளமும் தெளிவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு விசேஷமான சந்திரனுடைய நாளை குறிக்கக்கூடிய திங்கட்கிழமை அன்று நீங்கள் திருமாங்கல்யத்தை மாற்றினீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் சரியாகும், கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. திங்கட்கிழமை அன்று யார் ஒருவர் திருமாங்கல்யத்தை மாற்றாங்களோ அன்று சந்திர பகவானுடைய அருளும் ஆசியும் பெற்று அந்த கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் அன்பும் காதலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் திங்கட்கிழமை அன்று நீங்கள் திருமாங்கல்யத்தை மாற்றினீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் அன்பும் அதிகரிக்கும், அவங்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் மறைந்து போகும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமாங்கல்யத்தை மாற்றும் போது எந்த தினங்களை மாற்றணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதே போல் எந்த நேரத்தில் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சித்த யோகம், அமிர்த யோகம் அப்படின்னு இரண்டு யோகங்கள் இருக்குது. சித்த யோகத்தில் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல் பரிபூர்ணமாக வெற்றியில் முடியும்.
எந்த ஒரு தடை வந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அதை தாண்டி அதை நீங்கள் வெற்றியில் முடிப்பீங்க. அடுத்த யோகமாக அமிர்த யோகம். இந்த யோகத்தில் நீங்கள் எந்த ஒரு செயல் செயல்பட்டாலும் எந்தவித தடைகளும் பிரச்சனைகளும் வராது. நீங்கள் நினைத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீங்க. உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய நபர்கள் உங்களுடைய சந்ததிகளாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய அன்புக்குரிய நபர்களாக இருக்கலாம். அவங்க அதை தொடர்ந்து செய்வதன் மூலமும் எந்தவித தடங்களும் பிரச்சனையும் இல்லாமல் வெற்றி மீது வெற்றியாக அமைத்து தரக்கூடிய ஒரு யோகம் தான் அமிர்த யோகம். இப்போ இந்த இரண்டு யோகத்தில் உங்களுக்கு எந்த யோகம் தேவை அப்படின்னு யோசித்து அந்த யோகத்தில் குறிப்பிட்ட தினங்களை நீங்கள் திருமாங்கல்யத்தை மாற்றிக்கலாம். திருமாங்கல்யத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய பெண் நீண்ட ஆயுளும் தீர்க்க சுமங்கலியுடன் இருக்கணும் அப்படின்னா அவங்க அமிர்த யோகத்தில் திருமாங்கல்யத்தை மாற்றுவதன் மூலம் அவங்களுடைய வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனையும் எந்தவித சண்டை சச்சரவும் ஏற்படாமல் கணவன் மனைவி நீண்ட ஆயுளுடன் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. மேலும் அவங்க வாழ்க்கையில் எந்தவித குறையும் இல்லாத அளவுக்கு செல்வ வளமும் அதிர்ஷ்டமும் சகல சௌபாக்கியமும் அந்த திருமாங்கல்யத்தை அமிர்த யோகத்தில் மாற்றுவதன் மூலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு விசேஷமான சக்தி பெற்றது தான் அமிர்த யோகம். அதுவும் இன்னும் விசேஷம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் வரக்கூடிய அமிர்த யோகத்தில் நீங்கள் மாற்றினீங்க அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த விசேஷமான நேரங்களில் புதன் அல்லது வியாழக்கிழமையில நீங்கள் மாற்றினீங்க அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. அந்த அளவுக்கு விசேஷமானது புதன். மேலும் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிறப்பான இந்த வியாழக்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தத்தில் வரக்கூடிய அமிர்த யோகத்தில் நீங்கள் திருமாங்கல்யத்தை மாற்றினீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கும் சரி, கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமைக்கும் சரி, உங்களுடைய ஆயுளுக்கும் சரி எந்தவித குறையும் இல்லாமல் தீர்க்க சுமங்கலியாக நீண்ட ஆயுளுடன் சகல செல்வங்களும் பெற்று லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு எங்களுக்கு நேரம் கிடையாது, வாய்ப்பும் அமையல அப்படின்னா சித்த யோகத்தில் நீங்கள் மாற்றிக்கலாம். சித்த யோகத்தில் மாற்றுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி, முன்னேற்றம், சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தவிர்க்கக்கூடிய நாட்களாக ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த நேரங்களில் மாற்றக்கூடாது. மேலும் சூரியன் மறையக்கூடிய மாலை ஆறு மணிக்கு மேலே மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. தாலி மாற்றும் போது கணவன் அருகில் இருக்க வேண்டும் அல்லது சுமங்கலி பெண்கள் அருகில் இருப்பது ரொம்பவும் உத்தமம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சில பேர் தங்க செயினில் தாலியை போட்டிருப்பாங்க. அவங்க அந்த தாலி இருக்கக்கூடிய உருக்குகள் இருக்கக்கூடிய பகுதியில் மஞ்சள் கயிறில் கட்டிக்கொள்வது ரொம்பவும் விசேஷமாக கருதப்படுது. தாலியில் சேர்க்கக்கூடிய உருப்படிகள், உருக்குகள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் தரையில் வைக்காமல் ஒரு துணி போட்டோ அல்லது ஒரு தட்டிலோ வைப்பது மிகவும் விசேஷம். தாலி மாற்றணும் அப்படின்னு நீங்கள் பூஜையில் அமர்ந்தாலும் சரி, இல்லை நடு வீட்டில் அமர்ந்தாலும் சரி, கிழக்கு நோக்கி அமர்வது மிகவும் நல்லது. மேலும் தாலி மாற்றுற வரைக்கும் நீங்கள் மீண்டும் எழுந்திருக்கக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. தாலி கயிறு அணியக்கூடிய பழக்கம் இருந்தால் அந்த தாலி கயிற்றில் எப்பொழுதுமே மஞ்சள் நிறம் மங்காமல் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது.
முதல் விஷயம், மருத்துவ ரீதியில் மஞ்சள் என்பது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய ஒரு பொருள். எந்த அளவுக்கு அந்த தாலி கயிறில் மஞ்சள் நிறம் மங்காமல் இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பெண் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மஞ்சள் நிறம் மங்காமல் இருந்துச்சுன்னா அந்த தாலி கயிறில் லட்சுமி கடாட்சமும் தெய்வீக சக்தியும் அதிகமாக இருக்கும். இதன் மூலம் அந்த பெண் இருக்கக்கூடிய வீடும் அந்த பெண்ணும் சகல சௌபாக்கியமும் லட்சுமி கடாட்சம் பெற்று செல்வத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பாற்றல் அதிகமாக இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால தாலி கயிற்றில் மஞ்சள் நிறம் மங்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். மேலும் தாலி கயிற்றில் வந்து அழுக்கு சேராமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா தாலி கயிற்றில் வந்து ரொம்ப பரிசுத்தமானது, தெய்வீக சக்தி பெற்றது. தெய்வீக சக்தி பெற்ற இந்த திருமாங்கல்யம் எப்பொழுதும் சுத்தமாக நம்ம பராமரிக்க வேண்டும். எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த தாலி மூலம் அற்புத சக்திகள் நம்மளுக்கு கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் நீண்ட ஆயுளும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் மென்மேலும் உயர்வும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சில பெண்களுக்கு வந்து தாலி கயிற்றில் இருக்கக்கூடிய நூல் பிரிஞ்சிருக்கும். இது வந்து தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக சரியான நல்ல உகந்த சித்தம் மற்றும் அமிர்த யோகத்தில் நீங்கள் தாலி கயிறை மாற்றுவது ரொம்பவும் நல்லது. கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்கள் தாலி கயிற்றை மாற்றக்கூடாது. தாலி கயிற்றை மாற்றும்போது பின்பக்கமாக கழட்டக்கூடாது, முன்பக்கமாக கழட்ட வேண்டும். மேலும் நாம் அணியக்கூடிய அந்த திருமாங்கல்யம் எவ்வளோ கிராமில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து அதனுடைய தகவலும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.